Thaiveedu June மாத இதழ் 2024.
திருக்குறளின் உருவாக்கத்தில் பண்டைய தமிழ்ச் சிந்தனை மரபுகளின் பங்களிப்பு ஒரு நுண்ணாய்வு. நா. சுப்பிரமணியன். தமிழ் மறை எனவும் உலக பொதுமறை எனவும் போற்றப்பட்டு வரும் திருக்குறளின் உருவாக்கத்திலே தமிழரின் பண்டைய பண்பாட்டு மரபுகளின் வகிபாகம் தொடர்பாக சிந்திப்பதற்கு துணை புரிய வல்ல முக்கிய சான்றுகளை அடையாளம் காட்டும் முயற்சியாக எனது இக்கட்டுரை அமைகிறது. இந்நூலின் உருவாக்க பின்புலம் தொடர்பாக அண்மை காலம் வரை நிகழ்ந்துள்ள ஆய்வுகளில் குறிப்பிடத்தக்க பெருந்தொகையானவை இந்நூலின் உருவாக்கத்தை சமய தத்துவ மரபுகளுடன் தொடர்புறுத்தி நோக்குவதிலேயே கவனம் செலுத்தி வந்துள்ளன. அவ்வகையில் குறிப்பாக வட இந்திய நிலப்பரப்பில் உருவானவையும் தமிழ் நிலத்துக்கு பண்டைய காலத்திலேயே அறிமுகமாயிருந்தவையுமான சமணம், பௌத்தம் மற்றும் வேத மரபுசார் சிந்தனைகள் ஆகியவற்றுடன் இந்நூலை தொடர்புபடுத்தி விளக்கம் தரும் வகையிலான செயற்பாடுகளே அண்மை காலம் வரை முனைப்பாக மேற்கொள்ளப்பட்டு வந்துள்ளன. இவ்வாறான முயற்சிகளை மேற்கொண்டோரில் ஒரு சாரார் இந்நூலை மேற்படி சமய தத்துவ மரபுகளுள் குறித்த ஒன்றை சார்ந்த ஆக்கமாகவே அடையாளப்படுத்தவும் முற்பட்டுள்ளனர் என்பது ஆய்வுலகம் நன்கறிந்த செய்தியே ஆகும். மேற்சுட்டியவாறாக சமய தத்துவ மரபுகள் சார்ந்த அம்சங்கள் பல திருக்குறளில் விரவியுள்ளன என்பது வெளிப்படை. இவை தொடர்பிலான சான்றுகள் பல ஆய்வுலகிலே ஏலவே எடுத்து காட்டப்பட்டு வந்துள்ளன. எனது ஆய்வு நிலை எழுத்துக்களிலும் இவை பற்றி விரிவாகவே எடுத்துரைத்து வந்துள்ளேன். எனவே அவற்றை இங்கு விவரிக்க முற்படவில்லை. மேற்படி சமய தத்துவ மரபுகள் சார்ந்த பார்வைகளால் மட்டும் அந்நூலின் உருவாக்க நிலையை உரியவாறு புரிந்து கொள்ள முடியாது என்பதும், தமிழரின் பண்பாட்டு வரலாற்றின் இயங்கு நிலைகளின் ஊடாக அணுகுவதால் மட்டுமே இந்நூலின் உருவாக்க நிலையை உரியவாறு தெரிந்து தெளிவது சாத்தியம் என்பதுமே எனது திடமான முடிவாகும். இம்முடிவு சார்ந்து அண்மை காலம் வரை நான் முன்வைத்து வந்த கருத்தாக்கங்களின் தொகுநிலை எடுத்துரைப்பாகவே எனது இக்கட்டுரை அமைகிறது. இவ்வாறு அமையும் இக்கட்டுரையிலே முதலில் திருக்குறள் எழுந்த காலகட்டம் பற்றியும் அக்காலத்தில் தமிழ் பண்பாட்டு வரலாற்றின் அறவியற் சிந்தனைகளின் பின்புலம் பற்றியுமான பொதுநிலை குறிப்புகள் முன்வைக்கப்படுகின்றன. இதனை அடுத்து மேற்படி பண்பாட்டு சூழல் சார் அம்சங்கள் திருக்குறளின் உருவாக்கத்தில் வைத்திருக்கக்கூடிய பங்கு தொடர்பான செய்திகள் கவனத்துக்கு இட்டு வரப்படுகின்றன. திருக்குறள் எழுந்த காலகட்டமும் அக்கால தமிழ் பண்பாட்டு வரலாற்றின் அறவியற் சிந்தனை பின்புலமும்.
பண்டைய தமிழ் இலக்கிய இலக்கணங்கள் மற்றும் தொல்லியற் சான்றுகள் ஆகியன நமக்கு தரும் தகவல்களின்படி தமிழர் பண்பாடானது ஏறத்தாழ 3000 ஆண்டுகள் நீண்ட வரலாறு கொண்டது என்பது அறிவோம். இந்த நீண்ட வரலாற்றின் தொடக்க நிலையானது தமிழர் சமூகமானது பல்வேறு இனக்குழுக்களாக வாழ்ந்த கட்டமாகும். இவ்வாறான இனக்குழு நிலை என்ற கட்டத்திலிருந்து குடும்பம், சமூகம், அரசு ஆகிய பெயர்களிலான நிறுவன நிலைசார்களிலான பல படிநிலை வளர்ச்சிகளை தமிழர் சமூகம் எய்தி வந்துள்ளது. இவ்வாறான வரலாற்றின் இயங்கு நிலையிலே குறித்த ஒரு முக்கிய கட்டத்தின் இயங்கு நிலைகளையே தமிழரின் தொல் இலக்கியங்கள் எனப்படும் சங்க பாடல்களும் தொல் இலக்கணமான தொல்காப்பியமும் நமக்கு அடையாளம் காட்டி நிற்கின்றன. அவ்வரலாற்று இயக்கத்தின் அடுத்த ஒரு கட்டத்தை அடையாளப்படுத்தும் ஆக்கங்களாகவே திருக்குறள் மற்றும் நாலடியார் முதலியவற்றை உள்ளடக்கிய 14 கணக்கு நூல்கள் திகழ்கின்றன என்பதே இலக்கிய வரலாற்று பார்வையூடாக நாம் புரிந்து கொள்ளும் செய்தியாகும். இவ்வாறான வரலாற்று இயங்கு நிலைகளை மேலும் தெளிவுறுத்தும் வகையிலான சில விளக்கங்கள் இங்கு முன்வைக்கப்பட உள்ளன. தமிழக வரலாற்றிலே புறநானூறு, குறுந்தொகை முதலிய சங்க தொகுப்புகளிடம் பெற்ற பாடல்கள் எழுந்த கால பகுதியானது ஒரு நிலைமாறு காலம் என கொள்ளப்படுவதாகும். புராதன பொதுவுடைமை சமுதாய கட்டம் முடிவடையும் நிலையில் உடைமை சமுதாயம் சார்ந்தவையான குடும்பம் மற்றும் அரசு ஆகிய நிறுவனங்கள் உருப்பெறத் தொடங்கியிருந்த காலகட்டம் அது. குறிப்பாக அரசு என்ற அதிகார கட்டமைப்பு உருவாகி வந்த காலகட்டமாக அது கருதப்படுகிறது. பல்வேறு இனக்குழுக்களும் குறுநில தலைவர்களும் தத்தம் இருப்பையே பேணிக்கொள்ளவும் அதிகார எல்லைகளை விரிவுபடுத்திக் கொள்ளவும் ஒன்றுடன் ஒன்று முட்டி மோதி கொண்டிருந்த நிலையில் அவற்றின் மத்தியிலிருந்து மூவேந்தர் எனப்படும் சேர, சோழ, பாண்டிய வேந்தர் குலங்கள் மேற்கிளம்பிய ஒரு சமூக சித்திரத்தையே புறநானூறு முதலான சங்க இலக்கியங்கள் நமது தரிசனத்துக்கு முன்வைத்துள்ளன. இவ்வாறு தமிழகத்திலே மேற்கிளம்பிய அரசு என்பது ஒரு நிறுவனமாக நிலை பெற்று விட்டதோடு அதன் அதிகார நடைமுறைகள் வலுவான கோட்பாட்டு மரபுகளாகி விட்டதான ஒரு வரலாற்று கட்டத்தையே திருக்குறளில் நாம் தரிசிக்கிறோம். அந்நூலின் பொருட்பால் என்ற பகுதி சார்ந்தனவாகிய அரசியல் மற்றும் அங்கவியல் ஆகிய பகுதிகளின் அதிகாரங்கள் நமக்கு காட்சிப்படுத்தி நிற்கும் சமூக பண்பாட்டு காட்சி இதுவே. இவ்வாறாக திருக்குறள் உருவான வரலாற்று கட்டம் பற்றி நாம் புரிந்து கொள்ளும் நிலையில் அடுத்து நமது கவனத்துக்கு கொள்ள வேண்டிய விடயம் அந்நூல் எழுந்த காலப்பகுதியில் நிலவி இருக்கக்கூடிய தமிழக சூழலின் தமிழ பண்பாட்டு சூழல் பற்றியதாகும்.
அவ்வகையில் இங்கு திருக்குறளுக்கு முற்பட்டவையான சங்க பாடல்கள் புலப்படுத்தி நிற்கும் பண்பாட்டு நிலைகள் இங்கு கவனத்துக்கு இட்டு வரப்படுகின்றன. அனைவரையும் நேசிக்கும் மனிதநேய உணர்வு, உலகத்தோடொட்ட ஒழுகும் இயல்பு, பகிர்ந்துண்டு வாழும் பண்பு, பழி பாவங்களுக்கு அஞ்சும் மனப்பக்குவம், பெரியோரையும் கற்றோரையும் மதிக்கும் மாண்பு மற்றும் சமூக நல நோக்கினான செயலூக்கம் முதலான பல்வேறு உயர் குணங்களை பேசும் பாடல்களை சங்க இலக்கிய பரப்பிலே, அதாவது திருக்குறளுக்கு முற்பட்ட கால இலக்கிய சூழலிலே தரிசிக்க முடிகின்றது என்பதும் இங்கு குறிப்பிட வேண்டிய முக்கிய செய்தியாகிறது. சங்க தொகை நூல்களில் ஒன்றான புறநானூறு தொகுப்பின் குறிப்பிடத்தக்க தொகையிலான பாடல்கள் இத்தகைய பண்பாட்டு அம்சங்களை உள்ளடக்கங்களாக கொண்டவையாகும். அவற்றுள் சில தரும் செய்திகள் வருமாறு. அத்தொகுப்பின் நின் நயந்துரை நற்கும் நீ நயந்துரை நற்கும் என தொடங்கும் 163ஆம் பாடல் புலவர் ஒருவர், அதாவது பெருஞ்சித்திரனார், தமக்கு பரிசிலாக கிடைத்த செல்வத்தை சேமித்து வைக்க முயலாமல் சூழ உள்ளவர்களுக்கு பகிர்ந்தளிக்க முற்படுவதான மன விரிவை காட்சிப்படுத்துவது. அந்நூலில் உண்டால் அம்ம உலகம் என தொடங்கும் 182ஆம் பாடலானது தன்னலம் கருதாமல் பிறருக்காக முழு ஊக்கத்துடன் செயற்பட்டு நிற்பவர்களான உயர்ந்த பண்பாளர்கள் பற்றி பேசுவது. யாண்டு பலவாக நரையிலவாகுதல் யாங்காகியர் என தொடங்கும் 191ஆம் பாடல் மன அழுத்தங்களற்ற அமைதியான நல்வாழ்வுக்கான சூழல் ஒன்றை காட்சிப்படுத்துவதாகும். அந்நூலில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என தொடங்கும் 192ஆம் பாடலானது பண்டைய தமிழர் பேணி நின்ற உலகளாவிய மனிதநேயம் மற்றும் இன்ப துன்ப அனுபவங்களை சமனாக நோக்கும் மனப்பக்குவம் முதலான பல பண்பாட்டு அம்சங்களின் பதிவாக அமைவது. மேற்படி அறம்சார் சிந்தனை அம்சங்கள் மேலே நோக்கியவாறு பாடல்களாக வெளிப்பட்டதோடு மட்டுமல்ல அமையாமல் அறநூல்கள் என்ற வகையில் தனியான நூலாக்கங்களாக கூட உருவாகியிருக்க வேண்டும். இவ்வாறு ஊகிப்பதற்கு புறநானூறு நூலின் சில பாடல்களே வலுவான சான்றாதாரங்களாக உள்ளன. அவற்றுள் இரண்டை மட்டும் இங்கு சுட்ட விழைகிறேன். ஒன்று 34ஆம் பாடலில் 1 தொடக்கம் 7 அடிகள் தரும் தகவல். இன்னொன்று மேலே நோக்கிய யாதும் ஊரே யாவரும் கேளீர் என தொடங்கும் பாடலின் 8 தொடக்கம் 11 அடிகள் தரும் தகவலாகும். புறநானூறு 34ஆம் பாடல் தரும் தகவல். ஆண்முலை அறுத்த அறனில்லோர்க்கும் மான் இழை மகளிர் கருச்சிதை குறவர் தப்பிய கொடுமையோர்க்கும் வழுவாய் மருங்கில் கழுவாயும் உள என நிலம்புழை பெயர்வதாயினும் ஒருவன் செய்தி கொன்றோர்க்கு உய்தியில் என அறம் பாடிற்றே என இந்த 7 அடிகள் அமைகின்றன. இவ்வடிகளில் இறுதியில் அமையும் அறம் பாடிற்றே என்ற தொடரே இங்கு கவனத்துக்குரியதாகிறது. இங்கே அறம் அக்காலத்தில் நிலவிய அறச்சிந்தனைகளின் தொகுப்பொன்றை சுட்டி நிற்பது தெளிவு. இந்நூல் திருக்குறளே என்ற கருத்தும் ஆய்வுலகில் நிலவி வருகிறது. யாதும் ஊரே பாடலில் பேர் யாற்று நீர்வழி படுவும் புனைவோல் ஆறுயிர் முறை வழிபடுவோம் என்பது திறவோர் காட்சியில் தெளிந்தனம் என வரும் அடிகள் பண்டைய அறவியல் சார்ந்ததான ஊழ் பற்றிய சிந்தனையை முன்னிறுத்துவது. ஆற்று நீரிலே செல்லும் தெப்பமானது உயிரின் பயணமானது குறித்த ஊழின் வழியிலேயே செல்லும் என்பதை அறிவோர் கூறிய நூல்கள் மூலம் தெளிந்து கொண்டோம் என்பதே மேற்படி அடிகளின் பொருளாகும். திறவோர் காட்சி என்பது அறிவுத்திறன் மிக்க சிந்தனையாளர்களின் அகக்காட்சியில் உருவான நூலாக்கங்களையே சுட்டி நிற்கின்றது என்பதை உய்த்துணரக்கூடிய செய்தியே ஆகும். இவை தவிர பொது வகையில் அறத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் பாடல்களும் புறநானூற்றில் உள்ளன. இவை போன்ற பல்வேறு அறவியல் சார் வாழ்வியல் சிந்தனைகளும் உணர்வு அம்சங்களும் புறநானூறு தொகுப்பில் உள்ள பிற பாடல்களில் மட்டுமின்றி ஏனைய தொகை நூல்களிலும் இடம்பெற்றுள்ளன. அவை விரிவு கருதி இங்கே தவிர்க்கப்படுகின்றன. மேற்குறித்தவாறு சங்க காலத்தில் நிலவி வந்துள்ள அறவியல் சார் சிந்தனைகள் பலவும் திரண்ட நிலையில் புதியதொரு வளர்ச்சி எய்தியதான ஒரு வரலாற்று கட்டத்தை திருக்குறள் அடையாளப்படுத்தி நிற்கிறது என்பதே இங்கு நாம் வரலாற்று நோக்கில் புரிந்து கொள்ளக்கூடிய செய்தியாகிறது. தமிழரின் பண்டைய சிந்தனைகளின் தொடர்ச்சியையும் வளர்ச்சியையும் திருக்குறள் அடையாளப்படுத்தியுள்ள முறைகள். திருக்குறளானது பண்டைய தமிழரின் சிந்தனை மரபுகளின் முழுப்பாக, அதாவது வளர்ச்சியாக அமைந்தது என்பதை வலியுறுத்தும் வகையிலான இரு விடயங்கள் இங்கு நோக்கப்பட உள்ளன. இவற்றுள் முதலாவது விடயம் அறநூலின் முப்பகுதிகளில், அதாவது முப்பால்களில் ஒன்றாகிய காமத்துப்பால் ஆகும். இது தமிழரின் பண்டைய அகத்திணை மரபு என்ற இலக்கிய கொள்கைசார் ஆக்க முறைமையின் வளர்ச்சியாக அமைந்ததாகும். தமிழரின் பண்டைய அகத்திணை மரபு என்ற தொடரானது ஆண் பெண் இருபாலாரின் காதல் உறவுசார் உணர்வு நிலைகளின், குறிப்பாக திருமண வாழ்வின் முன்னரும் திருமணமான பின்னருமான உணர்வெழுச்சிகளின் இலக்கிய நிலையிலான வெளிப்பாட்டு முறைமைகளை சுட்டி நிற்பது என்பது தமிழ் உலகம் நன்கறிந்த செய்தியேயாம்.
இவ்வாறாக சங்ககால அகத்திணை பாடல்களில் வெளிப்படுத்தப்பட்டு வந்த உணர்வம்சங்களை நாடக பாங்காக வரிசைப்படுத்தி அமைக்கப்பட்ட தனி வகையான ஒரு இலக்கிய கட்டமைப்பாக திகழ்வதே திருக்குறளின் காமத்துப்பால் ஆகும். பின்னாளில் கோவை என்ற தலைப்பில் உருவான இலக்கிய வகைக்கு இதுவே முன்னோடி முயற்சியாகும். இரண்டாவதாக இங்கே சுட்டப்படுவது பண்டைய தமிழர் வாழ்வில் பேணப்பட்டு நின்ற அறச்சிந்தனைகளின் சீரான ஒரு தொடர்ச்சியையும் வளர்ச்சியையும் திருக்குறளில் காண முடிகின்றது என்பதாகும். குறிப்பாக பண்டைய தமிழரிடையில் நிலவியதான பகுத்துண்டு வாழ்தல் என்ற பண்பின் தொடர்ச்சியையும் வளர்ச்சியையும் திருக்குறளில் தெளிவாகவே அடையாளம் காண முடிகின்றது. இத்தொடர்பிலான விளக்கம் வருமாறு: தமிழரின் பண்டைய பகுத்துண்டு வாழும் பண்பு தொடர்பான வழக்கியலில் இருந்து வரும் இரு சொற்கள் இங்கு கவனத்துக்குரியன. ஒன்று பாதீடு, இன்னொன்று கொடை ஆகும். பாதீடு என்பது பகுத்து இடுவது, அதாவது பங்கிட்டு அளிப்பது என்ன பொருள் தருவதாகும். கொடை என்பது வள்ளல் பண்புடன் வாரி வழங்குதலை சுட்டி நிற்பதாகும். இவ்விரு வகைசார் இயங்கு நிலைகளும் தமிழ் இலக்கண மரபிலே புறத்திணை மரபு சார்ந்த துறைகளாக வழக்கில் இருந்து வந்துள்ளன. இவ்விரு சொற்கள் சுட்டும் இயங்கு நிலைகள் தொடர்பாக சமூக வரலாற்று நோக்கிலான விளக்கம் ஒன்றை இங்கே நோக்கலாம். கிடைத்த பொருளை பங்கிட்டு துய்த்த குலங்கள் ஆதி நாளைய தமிழகத்தில் வாழ்ந்தன என்பதை வெட்சித்திணை இலக்கணத்திலிருந்தும் அந்த திணைக்குரிய செய்யுட்களிலிருந்தும் உய்த்துணரலாம். வாளேந்தி போர் புரிந்தோர், உழவு அறிந்து கூறியோர், பறவைகள் வலம் ஆதலையும் இடம் ஆதலையும் நோக்கி நற்சகுனம் நவின்றோர் ஆகியோருக்கு பசுக்களை பங்கிட்டு கொடுப்பதை பாதீடு என்றனர். குல வாழ்வில் பங்கு பெறும் ஏனையோருக்கு தருவதை கொடை என்றனர். இவ்விளக்கமானது ஆய்வாளர்கள் டாக்டர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்களால் திருக்குறள் ஒரு சமுதாய பார்வை என்ற ஆய்வு நூலிலே முன்வைக்கப்பட்டதாகும். மேற்சுட்டிய பண்டைய தமிழர்களின் புராதன பொதுமை சமூக நிலையிலிருந்து உடைமை சமூகமாக மாறிக்கொண்டிருந்த வரலாற்றில் ஒரு கட்டம் பற்றியதாகும். இவ்வாறான வரலாற்றில் இன்னொரு கட்டத்திலே நாடி வந்தோரின் பசிப்பிணியை தீர்க்கும் பண்பு உருவாகி வளர்ந்தது. இத்தொடர்பில் முனைப்பாக செயற்பட்ட சிறு குடி தலைவர்கள் பலரை புறநானூறு என்ற சங்க நூல் காட்டுகிறது. சிறுகுடி கிழான் பண்ணன் என்ற தலைவன் பசிப்பிணி மருத்துவன் என்ற சிறப்பு பெயரால் சுட்டப்பட்டார். புறநானூறு 173. பாணர் என்ற இசை மரபினரின் பசியை போக்குவதில் ஈடுபாடு கொண்டிருந்தவரான ஈரந்தூர் கிழான் தோயன் மாறன் என்பானை அன்றைய புலவர் உலகம் பாண்பசி பகைஞன், பாணர்களின் பசித்துயரை போக்குபவன் என பாராட்டி மகிழ்ந்தது. புறநானூறு 180. இவ்வாறு தமிழகச் சூழலிலே பண்டு தொட்டு பேணப்பட்டு வந்ததான பகுத்துண்டு வாழும் பண்பானது சங்க காலத்தின் பின்னரும் தொடர்ந்தது. அவ்வகையில் அது இங்கு நாம் நோக்குவதான திருக்குறளுக்கும் ஒரு முக்கிய சிந்தனை பின்புலமாகவும் திகழ்ந்துள்ளது. இதனை அந்நூலின் 22, 23 அதிகாரங்களான ஒப்புரவறிதல் மற்றும் ஈகை என்பன தெளிவாகவே இனங்காட்டி நிற்கின்றன. ஒப்புரவு என்பது உலகத்து இயல்பை அறிந்து பிறருக்கு உபகாரியாக திகழும் மாண்பை குறிப்பதாகும். இம்மாண்பு சார் இயங்கு நிலையானது இரு பண்புகளை கொண்டதாகும். ஒன்று, ஒருவர் தமது உழைப்பை சூழ உள்ள பலருக்கும் பயன்பட வேண்டியது என உணரும் நிலை பற்றியதாகும். இன்னொன்று, அத்தொடர்பில் அவர் மேற்கொள்ளும் செயற்பாடுகள் பற்றியதாகும். அதாவது சமூக பயன்பாடு கருதி அவர் மேற்கொள்ளும் செயற்பாடுகள் அச்சமூக சூழலின் பொது நடைமுறை நியதிகளுடன் ஒத்தியைவனவாக அமைந்திருத்தல் வேண்டும் என்பதே இங்கு இரண்டாவதாக சுட்டப்படுவதாகும். மேற்படி ஒத்தியைவு என்பதற்கு திருக்குறளின் உரையாசிரியர்களில் ஒருவரான பரிமேலழகர் உலக நடையினை அறிந்து செய்தல் என விளக்கம் தருவார். அதிகார தொடக்க குறிப்பு இதுவே. திருக்குறளின் ஒப்புரவறிதல் என்ற அதிகாரத்தின் சாராம்சம் இதுவே. இத்தொடர்பில் மூன்று குறள்கள் இங்கு சுட்டத்தக்க முக்கியத்துவம் உடையன. தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு 213வது குறள். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு 215வது திருக்குறள். பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண் படின் 216வது திருக்குறள். இவற்றின் பொருள் வெளிப்படை. மேற்படி முதற் குறளில் உள்ள வேளாண்மை என்ற சொல் உபகாரம் செய்தல் என்னும் பொருளையும், தக்கார் என்ற சொல் உபகாரத்தை பெற தகுதியானவர் என்ற பொருளையும் தருவன. ஈகை என்பது இல்லை என்று இரக்கும் வறியவர்களுக்கு தன்னிடம் உள்ளவற்றை வாரி வழங்குதல் என்ற பண்பாகும். வறியவர்கள் அல்லாத பிறருக்கு வழங்குபவை சுயநலன் கலந்தவை ஆகும். எனவே அவை ஈகை ஆகா. இதனை வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீர துடைத்து என்ற குறள் உணர்த்தும். மேற்படி இரு அதிகாரங்களும் பண்டை தமிழரின் பகுத்துண்டு வாழும் பண்பு சார்ந்த பாதீடு, கொடை ஆகிய இருவேறு இயங்கு நிலைகள் என்பதே இங்கு நமது புரிதலுக்குரிய செய்தியாகும். இதனை மேலும் தெளிவுற கூறுவதானால், பண்டை தமிழர் சமூகத்தில் நிலவிய மேற்படி மனிதநேய பண்புகள் சமூக வளர்ச்சி நிலைகளுக்கு ஏற்ப புதிய வகை பொருட்பரிமாணங்களை எய்தியுள்ள நிலையிலேயே திருக்குறளின் இவ்விரு அதிகாரங்களும் உணர்த்தி நிற்கின்றன எனலாம். நிறைவுரை.
தமிழரின் பண்பாட்டு வரலாற்றின் இயங்கு நிலைகளின் ஊடாக அணுகுவதால் மட்டுமே திருக்குறளின் உருவாக்க நிலையை உரியவாறு தெரிந்து தெளிவது சாத்தியம் என்ற நோக்கில் அமைந்த இக்கட்டுரையிலே அவ்வணுகுமுறை சார்ந்த முக்கிய செய்திகள் இதுவரை முன்வைக்கப்பட்டன. இந்நோக்கில் எனது இம்முயற்சியானது ஒரு முன்மொழிவாக மட்டுமே அமைகிறது. இங்கு முன்வைக்கப்பட்ட கருத்துக்கள் ஆய்வுலகினால் மேலும் வளர்த்தெடுக்கப்பட வேண்டும் என்பதான வேண்டுகோளை முன்வைத்து இவ்வுரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.